இது லெனோவாவோட திங்க் பேடு. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இதை நம்ம கழட்டி டேப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் நல்ல நேரத்துக்கு லெனோவோட ஒரிஜினல் சார்ஜே கிடச்சிது. வளவலன்னு பேசாமல் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். மண்டக்கணம் முடிச்சுவங்க, சார்ஜரை சதுக்கமாக போட்டு வச்சுருக்காங்க. ஆன் பண்ணி பார்த்துக்கோமா. இந்த பிசு பிசுன்னு இருக்குது பார்த்தீங்களா, என்னன்னே தெரியல. நம்ம இப்படியே வச்சு ஆன் பண்ணோம்னா உள்ளே ஏதாவது ப்ராப்ளம் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு கழட்டி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவோம். க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பச மாதிரி இருக்குது. டட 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 டடன். அங்கங்கே இந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது, நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது. இது வந்து போர்டை ரிப்பேர் ஆக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதை விட டிஸ்பிளேல தான் ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம இதை க்ளீன் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு. உள்ள எப்படி இருக்குது? ஐபியை வச்சு க்ளீன் பண்ணாலும் அந்த பசத்தன்மை போகவே இல்லை. ஐபி வந்து காலியாக போச்சு. அதனால் புதுசாக ஒரு ஐபி வாங்கிட்டு இந்த ப்ளூ கிளீனரும் சேர்ந்து வாங்கியிருக்கோம். ஐபியை வாங்கிட்டோம், கூடவே இதுவும் வாங்கிட்டோம். இது எதுக்குன்னா டிஸ்பிளேவும் டச்சும் தனியாக பிரிக்கும் போது நடுவில் சில பசங்களாம் இருக்கும், அதை க்ளீன் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம இதை வச்சு அதை க்ளீன் பண்ணுவோம். டிஸ்பிளேல பசமாக இருந்தது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். என்னடா உடஞ்சிருக்கு. இந்த இதில் வந்து பாதி மட்டும் வேலை செய்யுது, பாதி வந்து வேலை செய்யலை, எங்களுக்குள்ள உடஞ்சிருக்கனால.
நம்மளே சந்தையில் கம்மியான விலைக்கு தான் வாங்குறோம், அது எப்படி எல்லாமே நல்லா இருக்கும்? அதை ஓட வச்சுக்க தான் நம்ம திறமை.
கண்டுபிடிச்சிட்டேன், ஏதோ டைம் செட் பண்ண சொல்லுது. டைம் செட் பண்ணால் அந்த லேப்டாப் ஆன் ஆயிரும். ஆனால் நம்மளுக்கு டிஸ்பிளே பாதி தான் தெரியுது. அதனால இதை மானிட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இதில் HDMI எல்லாம் கிடையாது, மினி SS போட்டு தான் இருக்குது. நம்ம இதில் கனெக்ட் பண்ணிட்டு HDMI இதில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ டிஸ்பிளே ஆன் ஆயிடுச்சு. ஆனால் மானிட்டரில் எந்த சிக்னலுமே வரல. நம்ம கீபோர்டை மாட்டிட்டு டைம் செட் பண்ணி பார்ப்போம்.
ஏன்னா டிஸ்பிளேவே வரல, எப்படிடா வந்து டைம் செட் பண்ணுவ? எல்லா பட்டனையும் நமக்கு சரி, F1
வந்துருச்சு.
அதாவது எஸ்கேப் அமைக்கிக்கிட்டே இருந்தோம், நம்மளுக்கு வந்து சிஸ்டம் ஆன் ஆயிடுச்சு.
நாங்கள் நெட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது i5 processor 4 GB ரேம்னு போட்டுருந்துச்சு. ஆனால் இதில் வந்து i7 processor 8 GB RAM போட்டிருக்கு. அதோட நம்மளுக்கு 250 GB SSDயும் இதுலேயே இருக்குது. யூஸ் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம டிஸ்பிளே மட்டும் போட்டால் நம்ம பர்ஃபெக்டாக வேலையை முடிச்சுக்கலாம்.
One week later.
Use பண்ணி பார்த்ததுல எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால டிஸ்பிளே வாங்கலான்ட்டு 2-3 நாள் தேடி பார்க்கும்போது எங்கேயுமே கிடைக்கல. மதுரையில், சென்னையில தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. சென்னை சைடு யாராவது வந்தா இதுக்கு டிஸ்பிளே கிடைக்குமான்னு கேட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து lenovothibkpad Helix first gen.